Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் வலது கண் உனக்கு இடர் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. ஆமென். உங்கள் வலது கண் உங்களுக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் பாவத்தை விட வேண்டும். இந்த பாவத்திற்கு தடையாக நம்முடைய வலது கண் இருக்கும் என்று சொன்னால் அதை பிடுங்கி எறிந்து போடு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே இவைகளை சொல்லுகிறார். உன் கையோ உன் காலோ உன் கண்ணோ உனக்கு இடரல் உண்டாக்கினார், அதை பிடுங்கி விடு, எடுத்து விடு. ஏனென்றால் அந்த கண்ணோடு நீ நரகத்தில் தள்ளுவதை விட அந்த கண் இல்லாமல் நீ பரலோகத்துக்கு போவது எவ்வளவோ மேல் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும். பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும். நம்மளால பல நேரத்துல பாவங்களை விட முடியாது. விடணும்னு நினைப்போம், விடவே முடியாது. ஒரு முறை ஒரு ஐயா என்ன பண்ணாருன்னா, இடியாப்பம் விற்கிறதுக்காக இடியாப்பம் வித்துக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்தார். ஒவ்வொரு முறையும் ஒரு சந்துக்குள்ள போகும்போது ஒரு குரங்கு என்ன செய்யுமா, வேகமா வந்து அது கையை வச்சு அந்த இடியாப்பத்தை அப்படியே அள்ளிட்டு ஓடிடுமா. இவர் என்னென்னமோ பாதுகாப்பு வச்சிருந்தாராம். கையில கட்டையெல்லாம் வச்சு ஒரு முறை போனாராம். போனாலும் அந்த குரங்கு என்ன செய்யுமா, வேகமா வந்து 4-5 இடியாப்பத்தை தூக்கிட்டு போயிடுமா. இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. கஷ்டத்தோட செஞ்சுட்டு போறேன், இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்குதேன்னு சொல்லி ஒரு முறை ஒரு இடியாப்பத்தை எடுத்து மட்டும் இப்படி தூக்கி போட்டாராம். அது சாப்பிட்டுட்டு திருப்பியும் என்ன பண்ணுச்சான், எகிரி வந்து அந்த கூடையில உட்காந்து 4-5 இடியாப்பத்தை தூக்கிட்டு போயிடுச்சான். இது என்ன பண்றதுன்னே தெரியல. இவர் ஒரு முறை யோசித்தாராம், இது ஏதாவது செய்யணுமேன்னு யோசித்து ஒரு திட்டம் பண்ணாராம். என்ன பண்ணாராம், அன்னைக்கு காலையில் அவர் அந்த கூடையில என்ன பண்ணாராம், நிறைய அதாவது நெருப்பு அந்த கறி இருக்கு இல்லையா, நெருப்பு கறி ஃபுல்லா கறி, நெருப்பு கறி எடுத்து அப்படியே தட்டுல வச்சு அது மேலே தலையில வச்சுட்டு அப்படியே நடந்து போனாராம். வழக்கம் போல அந்த குரங்கு என்ன பண்ணுச்சான், ஓடி வந்து அப்படியே குதிச்சு அந்த கூடையில குதிச்சு கையை வச்சு எடுத்து தான் பாருங்க, கை ஃபுல்லா வெந்துருச்சான். அதோட அந்த குரங்கு வர்றதை நிறுத்திருச்சான். பிரியமானவர்களே, அன்றைக்கு ஒரு பாடம் அதுக்கு, அத்தோட விட்டுருச்சு. எத்தனையோ முறை எத்தரிச்சாராம், எத்தனையோ முறை வேணான்னு சொன்னாராம், எத்தனையோ முறை கொடுத்து சொன்னாராம். ஆனாலும் இது வந்து அழிவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அதுக்கு சரியான பதிலடி வந்துச்சு. பிரியமானவர்களே, இந்த கதையை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு பல நேரத்துல இன்றைக்கு நாம எரிகிற அக்னியில போய் சுட்டெரித்து அந்த இடத்துல நம்ம திருந்த முடியாது. நரகத்துல தள்ளப்பட்டு கடவுளே என் பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா வாய்ப்பே இல்லை. நாம மரித்து விட்டால் நமக்கு ஜெபிக்க நமக்கு தகுதி இழந்து விட்டோம். நம்ம மரித்த பிறகு என்னதான் கடவுள்கிட்ட போய், ஏன் கடவுளே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, நான் எப்படியாவது இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொன்னா அவர் கேட்க மாட்டார். நான் உன்னை அறியேன்னு சொல்லிடுவார். இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் தான் நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நம்ம செய்யற ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நம்ம செய்யற காரியத்துல கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க இந்த காரியத்தை மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்க வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு என்று வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில அவ்வளோ அடிக்ஷனா இருக்காதீங்க. கர்த்தருக்கு பரிசுத்தமா வாழ தீர்மானம் எடுங்க. பரிசுத்தமா வாழுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.